Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல தனது கால் தடம் பதித்து இருப்பிடம் தெரிவித்த சுடலைமட சுவாமி கோவிலை பற்றிய தகவல்களை பற்றி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். கோவை மாவட்டம் சரவணம்பட்டியில் பிரசித்தி பெற்ற வேம்படி சுடலைமாட சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு வேம்படி சுடலைமாட சுவாமி மாப்பிள்ளை அலங்காரத்தில் கைலாயத்தில் இருப்பது போன்று பீடம் அமைக்கப்பட்டு உள்ளதால் சுடலைமாட சுவாமிக்கு பொங்கல் மட்டுமே நைவேத்தியம் செய்யப்படுகிறது. ஆண்டிற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே அசைவம் படைக்கப்படுகிறது. ஒரு வேப்ப மரத்தடியில் சுயம்புவாக சுடலை மாட சுவாமி தோன்றியுள்ளார். இந்த நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த ஒருவரின் கனவில் தோன்றிய சுடலை மாட சுவாமி பல ஆண்டுகளாக இங்குள்ள வேம்பு மரத்தில் சுயம்புவாக தோன்றியதாகவும், எனவே அந்த மரத்தின் கீழ் செங்கற்கள் வைத்து தீபமேற்றி தன்னை வழிபாடு செய்யுமாறு கூறியுள்ளார். அதன் பேரில் அவர் வேப்ப மரத்தின் கீழ் தீபமேற்றி வந்துள்ளார். கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதி மக்கள் சுடலைமட சுவாமிக்கு கோவில் கட்டி வழிபட்டு வருகிறார்கள். இங்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி மற்றும் இரவு ஒரு மணி அளவில் சிறப்பு பூஜை நடைபெறும். இதேபோல் வெள்ளிக்கிழமை திருவிளக்கு ஏற்றி வழிபாடு நடைபெறும். ஐம்பத்தி ஓரு பந்தி தெய்வங்களில் முதன்மையாக கருதப்படும் சுடலைமாட சுவாமியை மனமுருகி வழிபட்டால் தீராத நோய்கள் மற்றும் வழக்குகள் தீருவதுடன் திருமணம், குழந்தை பேறு கிட்டும் என்பது பக்தர்களின் அதீத நம்பிக்கையாக உள்ளது. அலங்கார பிரியரான வேம்படி சுடலை மாட சுவாமிக்கு மல்லிகை, ரோஜா, மறிக்கொழுந்து, செண்டு, அரளி, செவ்வரளி உள்ளிட்ட பூக்கள் மாலையாகவும் தோரணமாக கட்டப்பட்டு பீடத்தில் அணிவிக்கப்படும். பின்னர் சுவாமிக்கு புனித தீர்த்தங்கள், பன்னீர் மற்றும் வாசனை திரவியம் தெளிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். இதே போன்று குழந்தை பேறு கிடைத்த தம்பதிகள் இங்கு வீற்றிருக்கும் பேச்சி அம்மனுக்கு சேலை, வளையல், பூ மற்றும் தொட்டில் பிள்ளையை வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறார்கள். கிழக்கில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் முண்டன் பேச்சி அம்மனுக்கு அசைவ உணவுகள், சுருட்டு, மது வகைகள் படைக்கப்படுகின்றன. சுடலை மாட சுவாமி செவ்வாய்க்கிழமை தோறும் வேட்டைக்கு, அதாவது மயானத்துக்கு செல்லும் போது காலணி அணிந்து செல்வார் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு கோவை வேம்படி சுடலை மாட சுவாமி பீடத்தின் அருகே சுவாமியின் கால் பாதம் பதிந்துள்ளது. இதனை அந்த பகுதி மக்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு வணங்கி வருகின்றனர். மேலும் கால் தடம் பதித்து இருப்பிடம் தெரிவித்த வேம்படி சுடலை மாட சுவாமி என்று பக்தர்கள் போற்றி வருகிறார்கள். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி தை மாதங்களில் கோடை விழா நடைபெறும். அப்போது திரளான பக்தர்கள் சுவாமிக்கு ஆடு சேவல்களை பலியிட்டு பூஜைகள் செய்வார்கள். பொதுவாக எல்லா கோவில்களிலும் ஆடு சேவல்களை பலியிடுவதற்கு முன்பு அவற்றிற்கு தீர்த்தம் தெளிப்பார்கள். அதன் பின்னர் ஆடு சேவல்கள் துளிர்த்ததும் அதனை பலியிடுவார்கள். கோவை வேம்படி சுடலைமாட சுவாமி கோவில் திருவிழாவில் ஆடு சேவல்களுக்கு தீர்த்தம் போடுவதற்கு பதில் சுடலை மாட சுவாமியின் திருநீறு போடப்படும். இதில் அனைத்து ஆடு சேவல்களும் சுவாமி அருளால் துளிர்க்கும். இது போன்ற அதிசயம் இங்கு மட்டுமே நடைபெறுவதாக கோயம்புத்தூர் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கோவில் திருவிழாவின் போது சுடலை மாட சுவாமி வரலாற்றை கூறும் விதமாக கனியான் கூத்து, வில்லிசை ஆகியவை நடத்தப்படும். இரவு பன்னிரண்டு மணியளவில் வேம்படி சுடலை மாட சுவாமி, பலவேசக்காரன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு ஆடு, சேவல், பன்றி ஆகியவை பலியிடப்படும். அதன் பிறகு சுவாமி வேட்டைக்கு செல்வார். அப்போது வான வேடிக்கை நடைபெறும். இதையடுத்து பக்தர்களுக்கு சுவாமி அருள்வாக்கு நடைபெறும். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்வார்கள். சக்தி வாய்ந்த இந்த சுடலைமட சுவாமி திருக்கோவிலுக்கு நாமும் நம் குடும்பத்தோடு சென்று சுவாமியை வேண்டி எல்லா வளமும் பெறுவோம்.